கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக இயேசுவே உசுவோ தெரிக்கிறோம் அப்பா உம்முடைய பரிசுத்த ரத்தத்தால் எங்களை கழுவும் எங்களை பரிசுத்தப்படுத்தும் எல்ரோய நீரெனை காண்கிற தேவன் நீதானே என் இதயத்தில் வாழ்கின்ற தேவன் தன் காரியங்கள் முடிந்ததும் மனித அன்போ மாறியதே ஆனாலும் அன்போ மாறாததே காரியங்கள் முடிந்ததும் மனித அன்போ மாறியதே ஆனால் எபிரேயர் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் அன்றியும் ஒரே தரம் மறிப்பதும் பின்பு நியாயத்தீர் படைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தினம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி இரண்டாந்தரம் தரம் பாவம் இல்லாமல் தரிசனம் ஆவார் லெட்ஸ் டர்ன் அவர் பைபிள்ஸ் டு ஹீப்ரூஸ் சாப்டர் நைன் அண்ட் வேர்ஸ் டுவெண்ட்டி செவன் and as it is appointed unto men once to die but after this சோ judgment so christ was once offered to bear the sins of many and unto them that look for him shall he appear the செகண்ட் டைம் without sin unto சால்வேஷன் அமேன் இந்த வசனம் சொல்லுகிறது அன்றியும் ஒரே தரம் மறிப்பதும் பின்பு நியாயத்தீர் படைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே இட் இஸ் அப்பாயிண்டட் அண்ட் டு மென் ஒன்ஸ் டு டை ஆஃப்டர் திஸ் த ஜ்மெண்ட் நாம் இந்த உலகத்திலே வாழ்கிற நாட்களெல்லாம் தேவன் நமக்கு கிருபையாக கொடுக்கிற வாழ் நாட்களிலே நாம் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது பலனை நம்முடைய மரணத்திற்கு பின்பாக தேவனிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்வோம் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும் இஃப் வி நோ தட் தர் இஸ் அ டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் தட் இஸ் கோயிங் டு பி அ ஜட்மெண்ட் ஃபார் ஆல் அவர் வேர்க்ஸ் தென் வி வில் லிவ் அவர் லைஃப் வெரி கேர்ஃபுல்லி இன் திஸ் வேர்ல்ட் அதை தான் நாம் பார்க்கிறோம் எபிரேயர் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் இருபத்தி ஆறும் சேர்ந்து வாசிக்கிறேன் ஹிப்ரூஸ் டென் வர்சஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் அண்ட் டுவெண்ட்டி செவன் சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாயிருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல் நியாய தீர்ப்பு வருமென்று பயத்தோடு எதிர்பார்க்குதலும் விரோதிகளைப் பட்சிக்கும் கோபாக்கினையுமே இருக்கும் டென் டுவெண்ட்டி சிக்ஸ் அண்ட் டுவெண்ட்டி செவன் ஃபார்சின் வில்ஃபுல்லி ஆஃப்டர் தட் வி ஹவ் ரிசீவ் த நாலேஜ் ஆஃப் த ட்ரூத் தேர் ரிமைனத் நோ மோர் சாக்ரிஃபைஸ் ஃபார் சின்ஸ் பட் அ சர்டன் அண்ட் ஃபியர்ஃபுல் லுக்கிங் ஃபார் அவர் ஜட்மெண்ட் அண்ட் ஃபயர் இன்டிக்னேஷன் விச் ஷால் டிவவர் தி அட்வெர்சரீஸ் இங்கேயும் பார்க்குறோம் நாம் ஒரு முறை அறியாமல் செய்த பாவத்திற்காக இயேசுவனிடத்தில் வந்து நம்முடைய பாவ மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்கிறோம் ஆனால் அறிந்த பின்பு மனப்பூர்வமாய் பாவம் செய்யும்பொழுது மறுபடியும் இயேசு பலியிடப்பட போவதில்லை அதனால் நியாயத்தீர்ப்பு வரும் என்று பயத்தோடே எதிர்பார்க்குதலம் என்று சொல்லி நம்ம இங்கே பார்க்கிறோம் நமக்கு நியாயத்தீர்ப்பு என்று இந்த உலகத்திலே ஒன்று உண்டு வைக்கப்பட்டிருக்கிற நம்முடைய மரணத்திற்கு பின்பாக நாம் இரண்டு விதமான நியாயத்தீர்ப்புகளை பார்க்கிறோம் இயேசுடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்களுக்கு ஒரு நியாயத்தீர்ப்பு இருக்கிறது தட் இஸ் கால்ட் த ஜட்மெண்ட் சீட் ஆஃப் கிரைஸ்ட் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் மறிக்கிறவர்களுக்கு வெள்ளை சிங்காசன நியாயத்தீர்ப்பு இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது முதலாவதாக லெட் எஸ் சி த ஜட்மெண்ட் சீட் ஆஃப் கிரைஸ்ட் செகண்ட் குருந்தியன்ஸ் டென் இந்த வசனத்தை ஈஸியாக நியாயத்துக்கலாம் டூ ஃபைஸ் ஆர் டென் செகண்ட் குருந்தியன்ஸ் ஃபைட்டென் இட்ஸ் ஏஸ் ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும் ஹியர் வி வில் நாட் பி கண்டெம் டு ஹெல் பட் விவார்டடட் அக்கார்டிங் டு அவர் ஒர்க்ஸ் டன் இன் தஷ் செகண்ட் குர்தியின் ஜட்ஜ்மெண்ட் சீட் ஆஃப் கிரைஸ்ட் தட் எவரி ஒன்ஸ் டன் இன் ஹிஸ் பாடி அக்கார்டிங் டு தட் ஹியர் டன் வெதர் இட் பி குட் ஆர் பேட் இங்கே கிறிஸ்துவின் நியாயாசனம் என்று சொல்லும் பொழுது நாம் நரகத்திற்கு தப்பித்து கொண்டவர்களாக இருக்கலாம் ஏனென்றால் நம்ம பாவம் மன்னிப்பை பெற்றுக்கொண்டு ஆண்டவருக்குள்ளே ஜீவிக்கிற நாம் ஆனாலும் நம்ம என்னதான் இயேசுடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டு அவருக்குள்ளாக நம்ம வாழ்ந்தாலும் நாம் செய்கிற கிரியைகளுக்கு பலன் உண்டு தான் அப்போஸ் நான் எப்போது சொல்கிறார் நான் நிச்சயம் இல்லாதவனாக ஓடேன் ஆகாயத்தில் சிலம்பம் பண்ணுகிறவனாக காணப்படாத படிக்கு என்று சொல்லி அவர் சொல்லுகிறது நம்ம பார்க்கிறோம் பிகாஸ் நோ தட் அவர் ஒர்க்ஸ் வில் பி ரிவார்டட் இயேசு சொன்னார் இதோ சீக்கிரமாக வருகிறேன் அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் ஸோ வென் ஹீ கம்ஸ் ஃபார் ஹிஸ் சர்ச் த பிரைட் ஹீ இஸ் கோயிங் டு கம் வித் த ரிவார்டு ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு ஒரு நியாயத்தீர்ப்பு இருக்கிறது இட்ஸ் கால் த ஒயிட் த்ரோன் ஜட்ஜ்மெண்ட் வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாவது அதிகாரம் பதினொன்று பன்னிரண்டு பின்பு நான் பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதன் மேல் வீற்றிருக்கிறவரையும் கண்டேன் அவருடைய சமூகத்திலிருந்து பூமியும் வானமும் அகன்று போயின அவைகளுக்கு இடம் காணப்படவில்லை மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன் அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகம் திறக்கப்பட்டது அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே படியே மறித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்படைந்தார்கள் ரெவல்யூஷன் லெவன் அண்ட் டுவெல் whose face the earth and the heaven fled away and there was found no place for them அண்ட் ஐ சா த டெட்மால் அண்ட் கிரேட்டர் ஸ்டாண்ட் பிஃபோர் காட் அண்ட் புக்ஸ் வர் ஓபன் அண்ட் அனதர் புக் வாஸ் ஓபன் விச் இஸ் புக் ஆஃப் லைஃப் அந்த டெட் ஜஸ்ட் அவுட் ஆஃப் திங்ஸ் ரிட்டர்ன் இன் த புக்ஸ் அக்கார்டிங் டுர் ஒர்க்ஸ் இங்கே பார்க்குறோம் ஏசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அவர்கள் என்னென்ன கிரியைகளை செய்தார்கள் என்று சொல்லி அந்த கிரியைகளுக்கு தக்கதாக அவர்களுக்கு நியாயத்தீர்ப்பு கொடுக்கப்படுகிறது பதிமூன்று பதினான்கு பதினைந்து நான் வாசிக்கிறேன் சமுத்திரம் உள்ள மருத்துவரை ஒப்புவித்தது மரணமும் பாதாளமும் தங்களில் உள்ள மருத்துவரை ஒப்புவித்தன யாவரும் தங்கள் தங்கள் கிரியைகளின்படியே படியே நியாயத்தீர்ப்பு அடைந்தார்கள் அப்பொழுது மரணமும் பாதாளமும் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டன இது இரண்டாம் மரணம் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான் அந்த அக்னி கடல் என்று சொல்லும் பொழுது இட் ரெஃபர்ஸ்ட் டு ஹெல் நரகத்தை குறிக்கிறது அங்கே இரவும் பகலும் மரணத்திற்கு பின்பாக சரீரம் மாத்திரமே அழியும் அந்த ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது அது இரவும் பகலும் பாதிக்கப்படும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் அப்படியாக கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன்பாக நாம் காணப்பட வேண்டும் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் அதற்கென்று நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் வெள்ளை சிங்காசனத்திற்கு நியாய நியாயத்தீர்ப்புக்கு போகாத படிக்கு ஆத்துமாக்களை நமக்கு அறி அறிமுகமானவர்கள் ரட்சிக்கப்படும்படியாக நாம் ஜெபித்து அவர்களை அக்னிக்கு மீட்கும்படியாக நாம் ஜெபம் செய்வோம் கிரியை செய்வோம் ஸ்தோத்திரம் அப்பா துதிக்கிறோம் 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 ஆண்டவரே அன்றையும் ஒரே தரம் மறிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்படைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே ஏசுவே அப்பா ஆண்டவரே நாங்கள் கர்த்தாவே உம்மை அறிந்து கொண்டவர்கள் ஆண்டவரே எங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று நீ ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்ரம் அப்பா அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது என்று சொன்னீர் ஆண்டவரே அப்படியாக அண்டவரே நாங்கள் ஆண்டவரே பகற்காலம் இருக்கு மட்டும் நான் என்னுடைய பிதாவுடைய கிரியை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே எஸ்வே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அப்படியாக தேவனுக்கேற்ற அண்டவரே அப்பா காரியங்களிலே நாங்கள் ஈடுபட்டு ராஜ்யத்தின் மகிமைக்காக கிரியை செய்கிறவர்களாக காணப்பட உதவி செய்யும் அண்டவரே அப்பா யாரும் அந்த வைத்ரன் ஜட்மெல போய் உண்மை ஆண்டவரை சந்தித்து அதனால் நியாயம் திறக்கப்படாத படிக்கு அண்டவரை எங்களுக்கு அறிமுகமானவர்கள் உட்கார ரசட்சிக்கும்படி நாங்கள் கேட்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் முழுவலமே உடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாத குட் மார்னிங் ஹாவ் அ குட் டே காட் பிளஸ் யூ